நண்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் இன்று வந்து ஒரு பாதுகாப்பு ரட்சை வந்து நம்ம பார்க்குறோம். எல்லோருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இது எப்படி அப்படின்னு சொன்னால், அதாவது யாராக இருந்தாலும் நம்மளுக்கு யாராவது ஏதாவது செஞ்சிட்ருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, நம்மளுக்கு இனிமே எதுவும் நடக்கக்கூடாது, யார் எது செய்தாலும் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் சரி, யார் எது பண்ணாலும் நம்மளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு பாதுகாப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் சரி, சர்வபூத பேய் பிசாசு ஏவல் வஞ்சனை சூனியம் அப்படின்னு யாராவது செஞ்சு அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சி நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உண்டான தாயத்து இது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தாய் நாங்கள் கொடுக்கின்ற இந்த தாயத்தை அணிந்து கொண்டால் உங்களுக்கு யார் என்ன செய்தாலும், எந்த வித தோஷங்களாக இருந்தாலும், யார் என்ன செய்து அனுப்பினாலும் உங்களை அண்டாது, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். யார் எது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து நெருங்காது, அது அப்படியே திரும்பி போய்விடும். அதற்குண்டான அற்புதமான ஒரு தாயத்தை ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த தாயத்து வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தாயத்து. சில நாட்கள் பூஜை செய்து பவர் கொடுத்து அது செஞ்சுருக்கிறோம். ஏன்னா இது தனிப்பட்ட முறையில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் விலைகள் வந்து ரொம்ப அதிகம். ஆகையினால் வந்து எல்லோருக்கும் பயன்படட்டும். இந்த சிவராத்திரி இருக்குது இல்லையா, அதன் அடிப்படையிலே நம்ம வந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணி அதெல்லாம் பூஜை முறைகள்லாம் முடித்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதனுடைய விலை என்ன அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி ஒரு ரூபாய். ஒரு தாயத்தோட விலை ஐநூற்றி ஒரு ரூபாய். இது தனிப்பட்ட முறையில் வந்து எல்லாம் செஞ்சு கொடுக்குறதுக்கும் அதிகமாகும். சரி, எல்லோரும் பயன்பெறட்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து கொடுக்குறோம். யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ வாங்கி அணிந்து கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியம் வஞ்சனை எதுவாக இருந்தாலும் யார் என்ன செய்து உங்களுக்கு அனுப்புனாலும் அந்த தாயத்தை அணிந்து கொண்டால் உங்களுக்கு திரும்பாது, அதாவது அவர்களுக்கே சென்றுவிடும். இந்த தாயத்து பாதுகாப்பு கொடுக்கும் உங்களுக்கு. யாரும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. வருமுன் காப்பது சிறந்தது. அதாவது யாருன்னா இது செஞ்சு அனுப்பிட்டு அப்புறமா நீங்கள் போய் அவங்கள வந்து தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு பல ஆயிரங்கள் செலவு செய்கிறத விட, யார் எது செஞ்சாலும் நம்மளை வந்து வரக்கூடாதுன்னு முதல்ல பாதுகாப்போடு இருக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? அதுக்கு உண்டான தாயத்து முறை கொடுக்குறோம். அதை வாங்கி கொள்ளுங்கள். விலை வந்து ஐநூற்றி ஒரு ரூபாய். கூகுள் பே நம்பர் கொடுக்குறோம். அதில் வந்து கான்டாக்ட் வந்து அட்ரஸ்ஸு நேமு எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்து மூன்று நாளைக்குள் உங்களுக்கு தாயத்து வந்து சேர்ந்துவிடும். அதில் நான் எழுதி கொடுத்துருப்பேன் எப்படி அணிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. விபூதியும் கூடவே வரும். அது வந்து சர்வாங்க விபூதி அப்படின்னு சொல்லி அந்த விபூதியும் கூடவே அணிந்து கொண்டால் வீட்டில் உள்ள அனைவருமே அந்த விபூதி அணிந்து கொள்ளலாம். எந்த ஒரு துஷ்ட செயல்களும் அண்டாது.
மென்மேலும் பதிவுகளை பாருங்கள். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அதிகமான பேருக்கு வந்து வருடத்திற்கு ஒரு முறை தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எல்லோருக்கும் கொடுக்கணும், பயனடையணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுப்போம். தாயத்தை வந்து அணிந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.